வணக்கம் நண்பா, லிஜின் கன்னியாகுமரி பேசுகிறேன். நம்ம லிஜின் கன்னியாகுமரி டிஃபென்ஸ் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு free and pre military medical camp ஒன்று வச்சுருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ட்டி மெம்பர்ஸ் தான் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நூற்றம்பதுக்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணி கொடுத்தீங்க. அதே மாதிரி சேம் டு சேம் இன்னொரு மெடிக்கல் கேம்ப் வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மெடிக்கல் கேம்ப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களில் பல பேர் சண்டே வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் வர சண்டேக்கும் அடுத்த சண்டே, அதாவது ஜூலை ஏழாம் தேதி அந்த ப்ரீ மெடிக்கல் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிலிட்ரி செலெக்ஷனுக்கு போகும்போது என்னென்ன செக் பண்ணுவாங்களோ அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு குறை இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்து கிளியர் பண்ணுறது அப்படின்றதையும் சொல்லிடுவேன். அதே மாதிரி போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோ போடும்போது நிறைய பேர் அண்ணா நீங்கள் டாக்டரா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நண்பா, நான் டாக்டர்லாம் கிடையாது. நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் வருஷம் வந்து மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயும் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர், வெப்பன் இன்ஸ்ட்ரக்டர், அதே மாதிரி நிறைய தடவை செலெக்ஷன் போர்டில் இருந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா சமீபமாக கொஞ்சம் நாய்க்கள் வந்து நம்ம வீடியோஸை பார்த்து குறைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இன்கேஸ் உங்களில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையால் கான்ஃபிடெண்ட்டாக இந்த செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம மெடிக்கல் கேம்புக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த மெடிக்கல் கேம்புக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், இதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் நம்ம வந்து மெடிக்கல் கேம்பில் மீட் பண்ணலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.